வீடும் ராட்சித கொம்பும் தேக்கிடர் கமுகும் தென்னை நீர்வனை சலோக பச்சைகள் பலோக பச்சைகள் ஜம் ஜம் ஜனவே கும் கும் ஜனவே நாரத்தைகள் அமைச்ச நறுமணதாரிகள் ஆகாக நான் என்று சொல்வேன்.
அழகிய வனமம் தனநனம் தானானே நானே நானண்ணா.
செய்தார் பாரிஜாதம் படர்ந்த ரோஜா கடந்த ரோஜா அசோக புன்னகை செந்தாமரை செவந்தி போல மட்டி போல மறிக்கொழுந்து மன்மதபாணம் ஆகாக
என்ன சொல்லுவேன்.
இந்த அழகிய பூங்காவனமது பெருமை ஆகாக நான் என்று சொல்வேன். இது வந்துங்க வள்ளிக்கு சேவன் சொல்ற ஒரு தருக்க பாட்டுங்க. இது நின்னுட்டு பாடுறது. இதுக்கு உண்டான பாட்டுங்க நாங்க நாளைக்கு சொல்றோம். இது இன்னைக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு சொல்றேனுங்க. இது என்னங்கிறது. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா வள்ளி கிளி முடுக்கிட்டு இருப்பா. கிளி முடுக்கிற போறாங்க. அதாவது வள்ளி பரண் மேல நின்று கிளி முடுக்குவா, கீழே தோழிமார்கள்லாம் கீழே இருந்து கிளி முடுக்குவாங்க. அதான் சின்ன சின்ன பட்சிகளாம். சொல்லுங்க. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் சின்ன சின்ன பச்சைகள்லாம் வந்திடாதே.
அப்படி.
வனஞ்சிட்டு குருவிகளே நொந்திடாதே. போடு பழகு.
நானே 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 நன்னா.
ஏ கண்ணங்க வேதாரிகள்லாம் வந்திடாதே. என் கருக்குருவி பச்சைகள நொந்திடாதே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் மாடை பூரா கண்ணங்களே வந்திடாதே. நல்ல மாதுவள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவேன்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் புள்ளி வர்ண பச்சைகள்லாம் வந்திடாதே. நல்ல புனத்தருகே தினைக்கதிரே தின்றிடாதே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் அஞ்சு வர்ண பச்சைகள்லாம் வந்திடாதீர். இந்த அழகானோ தினைக்கதிரே தின்றிடாதே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் என் கதிரை கொய்ய வந்த கண்ணங்களே நல்ல எவரென பச்சைகள்லாம் வந்திடாதே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் அன்னங்களே பட்சிகளே வந்திடாதீர். நீங்க அழகானோ தினிக்கதிரே தின்றிடாதீர்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
வக்கன பேசுங்கிளி பிள்ளைகளே, நல்ல வந்தோமே தினிக்கதிரே தின்றிடாதீர்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தூரத்திலே கூடு கட்டும் அன்னங்கள நல்ல தூக்கணந்தோ குருவிகளாம் வந்திடாதீர்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
வெக்கங்கெட்ட வெள்ளை எக்குகள நானும் விரட்டி கடித்தாலும் வாரீர்களா?
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் வக்கன பேசுங்கிளி பிள்ளைகளே, நல்ல வந்தோமே தினிக்கதிர தின்றிடாதீர்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்த கனகத்தில் வாழுகின்ற மயிலி நம்ம நானும் பட்ட கதை சொல்லி வரேன் கேளீர்களா?
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
கலைக்கோட்டு மாமுனிவ எந்த கப்ப என்ன கட்டளையும் விட்டாரடி பிரம்மதேவன்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் ஆகாத காலத்தினால் அல்லோ இப்போ எங்கள் அண்ணன்மார்கள் குறவராக நேர்ந்தாரடி.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் பொல்லாத காலத்தினால் அல்லோ இப்போ நானு புலம்பி தவிக்கிறேன்டி கனகத்தில்.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
போட நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
நையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தையா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தரிகிடத்தோம்.
ஏய், ஏனுங்க தண்ணி குடிக்க குடிச்சிருங்க.
நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
அந்த தேவர் மூவர் முதல் யாவர் வணிந்திடும் அம்மா தெய்வ நாரதரா அம்மா மாமுனிவராம் அந்த சிவசூப்பிரன் குமரன் அருள் சரங்கள் சுற்றிய நாரதர் வருகும் போதொரு.
செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே. அப்படியே.
அதை வகையும் அறிந்துமே ஈரே கரங்குவித்தோமே அவள் மானோரதியோ வென்று மயங்கி நாரதரும் அங்கே தயங்கி நின்றாராம்.
செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா அதன்னே நானே நானண்ணா தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
அந்த தானே நானே நானே நானண்ணா.
அப்படியே.
நானே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா அதன்னே நானே நானண்ணா தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
அந்த என்னாரம்மா தாய் தந்தை ஊர் என்ன பேரும் அதை அறியதினை போனம் வந்து இருப்பதே நம்மா.
அப்படியே.
இந்த அணமே சொல்லு வனமீதினில் அடர்வனந்தனிலே வந்து காற்பதே நம்மா.
செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
தந்தை நம்பி ராஜன் என்பார் தாய் நங்கை மோகனே நாங்கள் சாதி கூறவாரா எனது பேரும் வள்ளியா இந்த சகிமாருடன் புனம் காத்திட வனமும் வந்துவிட்டேன் மாமுனிய வனமும் வந்துவிட்டேன்.
செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா அதன்னே நானே நானண்ணா தன்னே தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா.
அந்த தந்தை நம்பி ராஜன் என்பார் தாய் நங்கை மோகனே நாங்கள் சாதி கூறவாரா எனது பெரும் வள்ளியாம் இந்த சகிமாருடன் புனம் காத்திட வனமும் வந்துவிட்டேன் மாமுனிய வனமும் வந்துவிட்டேன்.
அப்படியே. செய்தார் தானன்னே நானன்னே நானே நானண்ணா தனன்னே நானே நானண்ணா, தன்னே நானே நானண்ணா, தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
அந்த எங்களிலை மேல் பள்ளி கொள்ளும் ஆயன் மருமகன் அவன் ஆறுமுக கந்தன் அவன் சுப்பிரமணியனா. நீயும் அன்னவனையே மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே கண்மணியே நலமுண்டாகுமே.
செய்தாரா நன்னே
நானே நானே நானண்ணா.
அப்படியே.
நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
செய்த கன கூற வள்ளி மானே கந்தனை தானே அம்மா மணமும் செய்தாலோ நீயும் நலகும் பெறுவாயோ. இந்த கணமேகிய முனிவோர்களும் உந்தானை தானே அம்மா பணிகுவார்களோ.
தானே நானே நானே நானண்ணா.
அப்படியே.
நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
வேதம் தாரே தேடும் நாரத முனியே தவ வேடம் உந்தானே பலிக்காது சொன்னேனே.
ஆமா.
இந்த விரைவாகிய குரவோர்களும் வருவார் பரநோரம் நீயும் வேண்டாம் கடந்திடே.
தானே நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
அதே எந்த விதத்திலும் நல்ல என்காத வள்ளி அடி ஏந்தில மாதே இருபுறமும் கூடிய நல்ல எகிலோம்படி ஒகிலோம்படி கேட்டுட்டு பார்த்து பள்ளிய நேராகவே.
தானே நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனனே நானே நானண்ணா.
என்ன என்ன வார்த்தை சொன்னீர் நாரத முனியே, நீரும் அப்பாலே செல்வீர்.
ஆமா.
வந்த நாரத முனியே, நீரும் ஏகேக பாலே செல்லும் நாரத முனியே வந்த மாமுனிவரே.
தானே நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
அதே சேவல் கொடியோனை பூவுலகிலே பல சேவைகள் செய்து அங்கே வருகும் போதொரு அந்த ஜெகமோகினி உருவாகிய தேன்மொழி வள்ளி தினை புனமும் காத்திட்டாள்.
அடே. அடே. ஆமா. அடே. தானே நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா, தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
செய்தாதானே நானே நானே நானண்ணா, தனன்னே நானே நானண்ணா.
அடி.
தனன்னே நானே நானண்ணா.
ஆமா.
தன்னம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா.
அடி.
தனன்னே நானே நானண்ணா.
அந்தையா தானன்னே நானன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனன்னே நானே நானண்ணா. தனன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனம் தனநானனம் தனநானனம் தானே நானண்ணா. தனன்னே நானே நானண்ணா.
தாந்தையா.
தகதிகதோம், திகதிகதோம், தாதாதைய தரிகிடத்தோம், தை.
என்னங்க இது புது ஆட்டம், கொஞ்சம் பாத்துக்கங்க. ஒரு நாள் ஆடி வைக்கிறேன், நீங்க ஒருக்கா பாத்தீங்கன்னா வந்துரும்.
அந்தைய தன்னானே நானே நன்னா.